மூலவர் தீர்த்தகிரீஸ்வரர், அம்மன் வடிவாம்பிகை, தல விருட்சம் பவழமல்லி மரம், தீர்த்தம் ராமதீர்த்தம், குமாரர், அகத்தியர், கௌரி, அக்னி தீர்த்தம். புராண பெயர் தவசாகிரி. ராமர் இரண்டு இடங்களில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்திருக்கிறார். ஒன்று ராமேஸ்வரம், மற்றொன்று தீர்த்தங்கள் நிறைந்து காணப்படும் இந்த theerthamalai. வனவாசத்தின் போது ராமனோடு வனத்தில் இருந்த சீதையை மானின் உருவத்தில் வந்த ராவணன் கடத்திச் சென்று சிறை வைத்தான். கடத்திச் செல்லப்பட்ட சீதையை மீட்பதற்காக ராவணனுடன் ராமர் யுத்தம் செய்தார். யுத்தத்தில் ராவணனை வதம் செய்த பின்னர் ராமர் அயோத்தி புறப்பட்டார். செல்லும் வழியில் குறிப்பிட்ட பகுதியில் சிவ வழிபாடு செய்ய விரும்பிய ராமர் அதற்கான தீர்த்தத்தை காசியிலிருந்து கொண்டு வரும்படி அனுமரிடம் கூறினார். தீர்த்தம் கொண்டு வரச் சென்ற அனுமன் திரும்ப கால தாமதமானதால் ராமர் தனது பாணத்தை எடுத்து அங்கிருந்த மலை மீது எய்தார். ராமர் எய்த பாணம் பாறையில் பட்ட இடத்திலிருந்து தீர்த்தம் உண்டானது. அந்த தீர்த்தத்தை கொண்டு ராமர் சிவபூஜையை நடத்தி முடித்தார். ராமரின் பாணத்தால் உருவான தீர்த்தம் என்பதால் இதற்கு ராம தீர்த்தம் என்ற பெயர் உண்டானது. பூஜை முடிவுறும் தருவாயில் அனுமரும் காசியிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து விட்டார். தான் வருவதற்குள் ராமபிரான் தீர்த்தம் உண்டாக்கி பூஜையை நிறைவு செய்து விட்டதால் கோபம் கொண்ட அனுமன் தான் கொண்டு வந்த தீர்த்தத்தை வீசி எறிந்தார். அது ராம தீர்த்தத்திலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தென்பெண்ணை ஆற்றின் கரையில் விழுந்தது. அது அனுமந்த தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. அனுமந்த தீர்த்தத்தில் குளித்துவிட்டு இங்குள்ள ராம தீர்த்தத்தில் குளித்தால் மனிதனின் பாவங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. ராமரால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் அமைந்துள்ள மலையே theerthamalai என அழைக்கப்படுகிறது. இந்த பாறையிலிருந்து பல தீர்த்தங்கள் உருவாகியுள்ளன. இந்த இடமானது தீர்த்தம் கசியும் தவசாகிரி தலம் எனவும் அழைக்கப்படுகிறது. மலைக்கு மேற்கே வாயு தீர்த்தமும் வருண தீர்த்தமும் அமைந்துள்ளன. கிழக்கில் இந்திர தீர்த்தம் அமைந்துள்ளது. வடக்கே அனுமந்த தீர்த்தமும் தெற்கே யம தீர்த்தமும் உள்ளன. மலையின் உச்சியில் வசிஷ்டர் தீர்த்தம் காணப்படுகிறது. இப்படி தீர்த்தங்களால் சூழப்பட்ட அற்புதமான மலையாக விளங்கும் theerthamalai நோய் தீர்க்கும் தலமாகவும் விளங்குகிறது. இந்த மலை மீது ஏறி வந்து வழிபடும் பக்தர்கள் மூலிகை காற்றை சுவாசிப்பதால் நோய் நொடிகள் நீங்குவதாக கூறுகின்றனர். முருகனை தேவசேனாதிபதியாக நியமித்த போது இந்த தீர்த்தத்தால் முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. முருகனுக்காக வழங்கப்பட்ட இத்தீர்த்தத்தை தெளித்து கொள்வதாலும் பருகுவதாலும் உயர்ந்த அறிவும் தெளிவான ஞானமும் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன.
அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழ் பாடல் பாட்டில் உருகிலை என தொடங்குகிறது. இதில் மனதை முன்னிலைப்படுத்தி முருகனின் புகழை பாடி உருகி அவன் திருவடிகளை சேர வேண்டும் என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். மேலும் திருப்புகழில் தீர்த்தகிரிநாதரின் பெருமையும் அவர் செய்த அற்புதங்களும் பாடப்பட்டுள்ளன.
பாட்டில் ஒரு கிளை கேட்டும் ஒரு கிளை கோற்று வருவழி பார்த்தும் ஒரு கிளை பாட்டை அனுதினம் ஏற்றும் அருகிலை தேனமானம். பாப்பனியனொருள் வீட்டை விழைகிலை நாக்கி நுனி கொடு ஏத்த அருகிலே பாழ்த்த பிறவியில் ஏத்த மனதில் வழி போக மனமே மாட்டமெனுகிறை கூட்டை விடுகிலை ஏட்டின் விதி வழி யோட்டம் அருகிலை பார்த்தும் இனியொரு வார்த்தை அறைகுவ ஏது கே ஏழாய். வாக்கும் உனதுள நோக்கும் அருளுவ ஏத்த புகழ் அடியார்க்கும் எளியனை வாழ்த்த இருவினை நீக்கு முருகனை மறுவா யோ மனமே. ஆட்டி வடவரை வாட்டி அறவொடு பூட்டி திரிபுர மூட்டி மரலே ஆட்ட மர சரணீட்டி மதனோடு தேரு நீ ஈரா ஆய் ஆக்கி மகமதை வீட்டி ஒருவனை ஆட்டின் முகமதை நாட்டி மறைமகளார்க்கும் அடு உறவாட்டும் உமையவள் அருள் பாலா முருகா. சீட்டை எழுதிவை ஆற்றில் எதிருற ஓட்டி அழல் பசை காட்டி சமணரை சீற்றமோடு கழுவேற்ற அருளிய குருநாதா. தீர்த்த என தக மேட்டை உடன் இணை ஏத்த அருளுடன் நோக்கி அருளுதி theerthamalai நகர் காத்த சசிமகள் பெரு மாளே முருகா. தீர்த்த என தக மேட்டை உடன் இணை ஏத்த அருளுடன் நோக்கி அருளுதி.
முருகா முருகா.
பல தீர்த்தங்கள் அமைய பெற்றுள்ளதாலேயே இந்த தலமானது theerthamalai என பெயர் பெற்றுள்ளது. அவற்றுள் சில முக்கியமான தீர்த்தங்கள் குறித்தும் அவற்றின் நன்மைகள் குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். குமார தீர்த்தம். முருகனை தேவசேனாதிபதியாக நியமித்த போது இந்த தீர்த்தத்தால் முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. முருகனுக்காக வழங்கப்பட்ட இத்தீர்த்தத்தை தெளித்து கொள்வதாலும் பருகுவதாலும் உயர்ந்த அறிவும் தெளிவான ஞானமும் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. அகத்திய தீர்த்தம். அகத்திய மாமுனிவரின் குன்ம நோய் நீங்க இறைவனால் அருளப்பெற்ற தீர்த்தமே அகத்திய தீர்த்தமாகும். தாமிரச்சத்தும் மூலிகைகளின் சக்தியும் கொண்ட இந்த தீர்த்தத்தை உடல் மேல் தெளித்து கொள்வதன் மூலமும் பருகுவதன் மூலமும் உடலில் உள்ள குன்ம நோய் அல்சர் நீங்கி வயிற்று வலியும் குணமடையும் என கூறப்படுகிறது. ராம தீர்த்தம். மரம், செடி, கொடி, இலைகளில் இருந்தும் பாறைகளில் இருந்தும் இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட அரிய தீர்த்தம் இது. ராமரால் உருவாக்கப்பெற்ற இந்த தீர்த்தத்தில் ஸ்ரீராமஜெயம் என கூறி உடல் மேல் தெளித்து கொள்வதாலும் பருகுவதாலும் சகல பாவங்களும் நீங்கும் என கருதப்படுகிறது. அனுமன் தீர்த்தம். அனுமான் காசி நீரை இந்த பகுதியில் தெளித்ததாக புராணம் தெரிவிக்கிறது. மேலும் இந்த பகுதியில் இருக்கும் பாறையிலிருந்து ஒரு நீரூற்று வருகிறது. இதன் தண்ணீர் மிக இனிப்பாக இருக்கும். இந்த நீரூற்று எப்போதும் வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும். அனுமந்த தீர்த்தத்தில் குளித்துவிட்டு இங்குள்ள ராம தீர்த்தத்தில் குளித்தால் பாவங்கள் நீங்கும் என்று புராணம் கூறுகிறது. கௌரி தீர்த்தம். இது அன்னை வடிவாம்பிகைக்காக வழங்கப்பெற்றது. இத்தீர்த்தத்தை தெளித்து கொண்டும் பருகியும் இறைவனையும் இறைவியையும் வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கும், இல்லறம் நல்லறமாக இருக்கும் என்றும் புராணம் கூறுகிறது. அக்னி தீர்த்தம். அக்னி தேவனின் பெண்ணாசையால் ஏற்பட்ட பாவங்களை போக்கிய தீர்த்தம் இது. இதனால் உடலின் தட்பவெப்பம் சமமாகும், ஆஸ்துமா சம்பந்தமான நோய்கள் குணமாகும் என கூறப்படுகிறது.
இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக இருந்து அருள்பாலிக்கிறார்.
குடும்ப ஒற்றுமை, சகல செல்வமும் கிடைக்கவும் கடன் தொல்லை தீர்வதற்காகவும் இத்தலத்தில் பலரும் வந்து பிரார்த்தனை செய்து செல்கிறார்கள். இந்த தலத்தின் அடிவாரத்தில் ஒரு கோயில், மலைக்கு மேல் ஒரு கோயில் என இரண்டு கோயில்கள் உள்ளன. தீர்த்தமலையின் உச்சியில் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் தெற்கில் சிவபெருமான் வாழும் இடமாகவும் தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது.